Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம கடன் பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒரு போடுற ஒரு ஒரு வீடியோவும் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொருவருக்கும் கடன் பிரச்சனை ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம சாதாரண ஒரு மனிதனாக பிறந்து நம்ம மனித பிறவி எடுத்ததே ஒரு கடன் தான். இந்த மாதிரி இந்த எல்லா பிர எல்லா விதமான கடன் பிரச்சனையையும் தீர்க்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு வழியை சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க எத்தனை வழிமுறைகளை நம்ம செஞ்சாலும் கூட நம்ம கடன் வாங்கணும் அப்படிங்கிறப்ப அதை இப்போ ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி தான் வாங்கணும். ஒரு காலத்தில் கடன் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நிறைய கடன் நிறுவனங்கள், கடன் கொடுக்குற நிறுவனங்கள், இப்போ எந்த வாகனம் ஒரு கார் எடுத்துக்கிட்டாலும் ஒரு பைக் எடுத்துக்கிட்டாலும் இல்லை ஃபர்னிச்சர் ஒரு ஃப்ரிட்ஜு எல்லாத்துக்குமே கடன். கடன் வாங்குங்க, கடன் வாங்குங்க, கடன். நம்ம கடன் வாங்காமல் இருந்தாலுமே அந்த நிறுவனங்கள் வந்து நம்மளை கடன் வாங்க சொல்லி தூண்டுறாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த ஒரு ஒரு பொருளையும் இப்போ ஃபர்னிச்சரில் ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கிட்டாலும் ஒரு வாஷிங் மிஷின், டிவி எதை எடுத்துக்கிட்டாலும் நம்ம அதை போய் பார்த்ததுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஆவலை தூண்டுற அளவுக்கு வச்சுருக்காங்க. அதனால் நம்மளும் என்ன பண்ணிடுறோம், அந்த ஆசையின் மேலே நம்ம போய் கடனை வாங்கிடுறோம். இந்த காலத்தில் என்னென்னா கடன் வாங்குற வாங்குறதுக்கு தூண்டுறாங்க. நம்ம கடன் வாங்கினதுக்கப்புறம் நான் வந்து நம்மளுக்கு அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, கடனை கொடுக்கல கொடுத்துடணும், அப்புறம் ஒரு நாள் கட்டலைன்னா அதில் இது ஃபைன் போடுறது, அப்புறம் வந்து மறு இடத்துல வேறு இடத்துல போய் கடன் வாங்க முடியாத அளவுக்கு அதை பிளாக் பண்ணுறது, அப்படிலாம் நம்மளுக்கு நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க. ஆனால் கடன் வாங்க சொல்லியும் தூண்டுறாங்க. அதனால் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த கடனை வாங்கணும், அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை மேலே நம்ம வாங்கிடுறோம். அது வந்து நம்மளுக்கு கடன் நிறைய சேர்ந்துடுது. அந்த கடனை வந்து இப்போ ஒரு காலத்தில் ராவணன் வந்து எல்லா அவனுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறப்ப அதை வந்து ராவணன் எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடன் பெ கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இளைய இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கடன் வாங்குற கடன் வாங்கினா எந்த அளவுக்கு கலங்கம் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கடன் வாங்கினா அவ்வளவு நம்மளுக்கு வந்து மனசு கலங்கமாக இருக்குமா, நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அதை வந்து எடுத்து காட்டுறதுக்கு அந்த கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற நம்ம அந்த ஒரு வாக்கியம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு கடன் வாங்கினவங்க கலங்கி தவிப்பாங்க அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த கடனை எப்போ வாங்கலாம், எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த கடனை வந்து திங்கட்கிழமையில வாங்கலாம். திங்கட்கிழமையில வாங்கிட்டு செவ்வாய்க்கிழமையில கொடுக்கலாம். அது மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மறுநாளே இல்லை, ஒரு ஒரு நடையும் கடன் கொடுக்குறப்ப செவ்வாய்க்கிழமையில ஒரு வருஷம் ஆனாலும் ஒரு மாதம் ஆனாலும் எவ்வளோ நாள் ஆனாலும் செவ்வாய்க்கிழமையில திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு செவ்வாய்க்கிழமையில திருப்பி கொடுத்தோம்னா அந்த நம்ம வந்து கடனை திருப்பி கொடுத்து முடிக்கிறதுக்கான சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்படும். அப்புறம் வந்து இந்த இந்த கடனை அடைக்கிறதுக்கு சிவபெருமானா எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அந்த ருண விமோச்சனர் அப்படின்னு ஒரு தெய்வத்தை அதை வழிபடலாம். அதை வந்து நம்ம வழிபட்டோம்னா அந்த கடன் குறையிறதுக்காக கொஞ்சம் ஒரு சின்ன வழி கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த ருண விமோச்சனர் வந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னா, திருவாரூர் அருகே உள்ள திருச்சேறை அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் இருக்கிறார். அப்புறம் அந்த திருவாரூர் பெரிய கோயில் இருக்கு இல்லையா, அதில் அந்த தியாகராஜ சுவாமி சுவாமிகள் இருக்காங்கல்ல, அந்த அந்த பெரிய கோயில்லையே அந்த ருண விமோச்சனர் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அந்த தெய்வத்தை எப்போ நம்ம வழிபடலாம் அப்படின்னா திங்கட்கிழமையில வழிபடலாம். நம்ம முன்னோர்கள் வந்து இந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகள் இவ்வளவு சொல்லியிருக்காங்க. இந்த கடனை அடைக்கிறதுக்கான தெய்வங்கள் இவ்வளவு இருக்கு. இருந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணணும், கடனை வாங்குறதுக்கு ஒரு முறை பல ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணணும். அது வந்து அத்தியாவசியமான தேவைக்கு மட்டும்தான் நம்ம கடனை வாங்கணும். அனாவசியமாக ஆடம்பர பொருள்கள்லாம் வாங்குறதுக்கு நம்ம கடன் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கணும் அப்படின்னா நம்மளால் இந்த கடனை அடைக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம கடன் வாங்கணும். இல்லை கடனை வாங்கிட்டு நம்ம தவிக்கக்கூடாது. அப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க அதை வாங்கியிருக்காங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க இதை வாங்கியிருக்காங்க, எங்கள் அக்கா வீடு அப்படி இருக்குது, என் தங்கச்சி வீடு இப்படி இருக்குது, அதனால் நானும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அந்த காரணத்துக்காக எல்லாம் நம்ம கடன் வாங்கக்கூடாது. அத்தியாவசியமான காரணத்துக்கு மட்டும்தான் நம்ம கடன் வாங்கணும். அப்படி வாங்கிட்டு அதை அடைக்க முடியல அப்படின்னா இந்த வழிமுறையெல்லாம் நம்ம பின்பற்றலாம். கடன் வாங்குறோம், இந்த கடனை வந்து நம்ம லோன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால திருப்பதியில எழுந்தருளி இருக்கிற மாலோனாகிய பெருமாளையும் திருவாவினன்குடியில எழுந்தருளி இருக்கக்கூடிய மயிலோனாகிய முருகப்பெருமானையும் நம்ம வழிபடலாம். வழிபட்டோம்னா அந்த கடன் தொல்லை குறையும். திருஞான சம்பந்தர் அருளி செய்த அந்த பதினோரு பதிகங்களை தினமும் பாராயணம் செய்தாலும் அந்த கடன் தொல்லைங்கிறது கண்டிப்பா குறையும்.
பல.
பதிவுகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த kiramathu parampariyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்க நண்பர்கள், உறவினர்கள் எங் எல்லாருக்குமே பகிர்ந்து கொண்டு நீங்கள் உதவி செய்யுங்கள். மற்றுமொரு சிறப்புக்குரிய பதிவுல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.